எங்கெங்க நிலம் மோசடி நடத்தப்படுதோ அங்கெல்லாம் நம்ம களம் இறங்குவோம். இந்த நாட்டில் தொழில் செஞ்சா கூட பிரச்சனைகளா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது. இன்னைக்கு இந்த நாட்டில் அந்நியர்காரன் வந்து அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சு அந்த இடத்த விட்டு எல்லாம் பீண்டாகணும், அவர் பொருள்கள் எல்லாத்தையும் வீண்டாகணும். வாழ்க வளமுடன். எண்ணமே உயர்வு, எண்ணம் போல்தான் வாழ்வு. இன்பு சகோதரர் நாராயணன், தகப்பனார் பேர் நீலகண்டன். இது அவங்க துணைவியார், அவரோட துணைவியார் சகோதரி அமுதா. இது வந்து அவங்க மருமகன் இளையராஜா. ரேவதி, இது சகோதரர் நாராயணனோட புதல்வி. ஆக இந்த குடும்பம் பாருங்க, 1996லேருந்து சிலாயாங்கில் ஒரு பகுதியில் வந்து இவங்க சந்தோஷமாக அவங்க பொழப்ப நடத்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து பல மிஷின்லாம் ரிப்பேர் பண்ணுறது, வெல்டிங் பண்ணுறது, அந்த மாதிரி தொழில் செய்கிறார். இந்த நாட்டில் தொழில் செஞ்சால் கூட பிரச்சனைகளா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது. இன்னைக்கு இந்த நாட்டில் அந்நியர்கள், பாகிஸ்தான்காரன் வந்து அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சு அந்த நிலம் வந்து உண்மையிலேயே சரியான் பண்ணாக்கா இன்னைக்கு தான் சரியானுக்கு அனுப்பியிருக்கோம். பாகியான் பெஞ்சாரியான் கோம்பாக்கில் நம்ம செக்ரட்டேரியட் பஹானா கிறிஸ்டியன் நகரா வந்து முழு மூச்சாக இவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி இவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னா, போன வாரம் திங்கட்கிழமை வந்து இவங்களுக்கு இந்த பிரேந்தா மக்காமா ஒன்று வந்துருச்சு, நோட்டீஸ் மிலேக்கான் சரிங்களா, சோப்பு நோட்டீஸ். அதாவது இன்னைக்கு இந்த 26 27 இன்னைக்கு வந்து இன்னைக்கு 27, 7 நாள் தான் நோட்டீஸ் கொடுத்தாங்க. இந்த 27ல வந்து இவர் அந்த இடத்த விட்டு எல்லாம் பீண்டாகணும், அவர் பொருள்கள் எல்லாத்தையும் பீண்டாகணும். அப்படி இல்லைன்னு சொன்னாங்க, தெளிவாக போட்டிருக்காங்க. சட்டப்படி அவங்க வந்து கேட்கிறாசன கொஞ்சம் போலீஸை கொண்டு வந்து மற்ற மற்ற லோரி இதெல்லாம் எடுத்துட்டு வந்து இவங்களை வெளியாக்கலாம். ஆனால் இவர் இந்த தவிக்கிற நிலையில இவர் வந்து என்னை வந்து பார்த்தாரு. உடனடியாக நம்ம துவான் விஜய் வந்து ஒரு வழக்கறிஞர், அவரோட கம்பெனி பேர் மேலே போட்டிருக்கோம். அவரை நாடி அவர் நம்மளுக்கு என்ஜிஓக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. உடனடியாக இன்ட்ரீம் வந்து 100% கிடைக்கணும் இல்லை தெரியுங்களா. அவர் பல இதெல்லாம் வாக்குமூலத்தெல்லாம் உள்ள வைத்து, ஏன்னா இவர் என்னன்னாக்கா ஆரம்ப காலத்துல 30 வருஷத்துக்கு முன்னே 600 வெள்ளிக்கு வாடகை, அதுக்கு வந்து அதுக்கு பிறகு 1500 வெள்ளி, அதுக்கு பிறகு 3000 வெள்ளி, அதுக்கு பிறகு 5000 வெள்ளி, அதுக்கு பிறகு 6500 வெள்ளிக்கும் கட்டியிருக்காரு. இந்த வருஷத்துல வந்து இவர் எப்படின்னா வருஷம் வருஷம் மொத்தமாக 12 செக்கு கொடுத்துருவார். ஜனவரி மாசமே வந்து வாங்கிட்டு போயிடுவான். அப்படிதானங்க, மொத்தமா வாங்கிட்டு போயிடுவான், 12 செக்கு வாங்கிட்டு போயிடுவான். இந்த தடவை வந்து 25ல அவன் வரல. அப்ப இவரும் தொடர்பு கொண்ட போது சரியான பதில் வரல. ஏன்னாக்கா அந்த நிலம் வந்து ஒரு கூட்டு நிலமாக இருந்து யார் பேர் தான் உண்மையானு தெரியல. இன்னைக்கு தான் நம்ம இந்த ஆர்டர் எடுத்துட்ட அப்புறம் தான் சர்ச் போட்டிருக்கோம். இன்னைக்கு 27ஆம் தேதி திடீர்னு ஒரு கம்பெனி எக்ஸ்பர்ட்டே கோர்ட்ல எக்ஸ்பர்ட்டே எடுத்திருக்காங்க. எக்ஸ்பர்ட்டேனா கோர்ட்டில் நோட்டீஸ் வந்தது எதுவுமே இவருக்கு தெரியல, இவர் போகல. போகணும்னா கோர்ட்ல நீதிபதி என்ன செஞ்சிருக்காங்க, தீர்ப்பு அந்த சீனர் நல்ல உரிமையாளர்னு சொல்றாங்களே அவங்க பேர் இப்ப தீர்ப்பு கூறி இவர் அங்கேருந்து வெளியே ஆகணும்னு 7 நாள் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தா அவருக்கு தெரியுது என்னடா இந்த மாதிரி வந்துருச்சுன்னு. ஆனா அதுக்கு முன்ன கோர்ட்ல இருந்து நம்பத்தக்க தகவல், இவங்களுக்கு எந்த கடிதமும் வரல, கோர்ட்டை கூப்பிட்டதா இவருக்கு தகவல் இல்லை. ஆகையால் அதுக்கு பிறகு நம்மளுக்கு தெரிஞ்சிட்ட பிறகு நம்ம போய் மற்ற வேலை என்ஜிஓ வேலைலாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் செஞ்சு நம்ம வழக்கறிஞர் தான் பாவிச்சாகணும். அதுக்கு நம்ம வழக்கறிஞர் அதாவது விஜய் மோகன் அண்ணாலக்கி மோகன் காந்தி peguam cara bagi pihak defendant வச்சு இன்ட்ரீம் அப்ளை பண்ணி வெற்றிகரமாக இன்னைக்கு இன்ட்ரீம் கிடைச்சது. இன்னைக்கு அவனுங்க மூலையில் நம்ம கறி அவனுங்க மூஞ்சில கறி பூசியாச்சு. இந்த இடத்துல இருந்து இவர் வெளியாக தேவையில்லை. இன்ட்ரீம்ல இன்னும் என்ன சொல்றாங்க, satu perintah interim sementara diberikan untuk menggantungkan pelaksanaan. இதை வந்து கந்தோங் பண்ணியாச்சு, இதுக்கு பிறகு செல்லாது. Writ milikan yang ditetapkan pada 27 இன்னைக்கு போக நடத்த வேண்டியது. Sehingga pelupusan penuh, இந்த முழு விசாரணைக்கு பிறகுதான் ஏதோ தீர்ப்பு சொல்ல முடியும் அப்படின்னு தீர்ப்பு கூறியது. இந்த வகையில நீதித்துறைக்கும் நீதிமானுக்கும் காவல்துறைக்கும் கோர்ட்டோட பேலீஃபுக்கும் நன்றி சொல்றோம். இந்த குடும்பமும் என்ன சொல்றீங்க, நன்றி தெரிவிக்கிறோம், நன்றி தெரிவிக்கிறோம். நமது துவான் விஜய் இந்த வழக்கறிஞருக்கும் அந்த வேலையில நன்றி சொல்றோம். இது இதோட ஓயாது, முழுமையாக நம்ம செக்ரட்டரி பஹானா கசிதா நகர எங்கெங்க நிலம் மோசடி நடத்தப்படுதோ அங்கெல்லாம் நம்ம களம் இறங்குவோம் தொடர்பு கொண்டால். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு இவருக்காக இந்த நிலத்துல பாருங்க, இன்னைக்கு சுத்தி பாகிஸ்தான்காரன் வந்துட்டான். இன்னைக்கு பக்கத்து நிலத்துல வந்து தீயா ஊனிக்கிட்டு இருக்கான் வேலி போடுவதற்கு. இன்னைக்கு இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லைன்னு கேள்விங்க. ஏதோ நீதிமான் சரியா நடத்துறாங்க, ஆனா இமிகிரேஷன் காவல்துறை இவங்கெல்லாம் அவங்க வேலையை செஞ்சாக்கா எப்படி பாகிஸ்தான்காரன் வந்து இங்க காடியோட என்ஜின்லாம் வைக்கிறானுங்க, என்ஜின் பிரிக்கிறானுங்க, ஒரு போத்த கடை வியாபாரமே ஃபுல்லா செய்யறாங்கன்னா அவனுக்கு யார் லைசன்ஸ் கொடுக்கறது? எதுவுமே இல்லை. வந்தவரை வாழ வைக்க Malaysia வாயிருச்சு. எவன் வந்தாலும் இங்கே பொழைக்கலாம், ஆனா இருக்கிறவன் நாக்கு வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆகையால் நீதிக்காக நம்ம எப்பயும் குரல் கொடுப்போம்.